பொதுவா நம்ம உடம்புல எந்த இடத்துல பாதிப்பு வந்தாலும் நமக்கு அது வெளியில தெரியாது. ஆனா சருமத்துல ஒரு பாதிப்பு வந்தது அப்படின்னா, எல்லாரும் பார்க்கக்கூடிய வகையில ஒரு மாதிரி நமக்கே வந்து அது வந்து அப்செட் ஆக்கக்கூடிய ஒரு சருமத்துல வரக்கூடிய நோய் அப்படிங்கிறது. இந்த சருமத்துல வரக்கூடிய நோய தீர்க்கக்கூடிய ஒரு ஸ்தலம் தான் நம்ம இப்ப பார்க்க போறது. வாங்க வீடியோக்குள்ள போலாம். நீங்க பார்த்துட்டு இருக்கிறது அறிவோம் தெளிவோம் சேனல். ஏதாவது சரும நோய் வந்தது அப்படின்னா, அதை தீர்க்கக்கூடிய ஒரு ஸ்தலம் எங்க இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தஞ்சாக்கூர் அப்படிங்கிற ஒரு ஊர்ல தான் இருக்கு. இந்த தஞ்சாக்கூர் அப்படிங்கிற ஊர் எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, மதுரையிலிருந்து மானாமதுரை போற வழியில திருப்பாச்சேத்தியில இறங்கினீங்க அப்படின்னா, அங்கிருந்து தெற்கே 5 கிலோமீட்டர் தொலைவுல தஞ்சாக்கூர் அப்படிங்கிற ஒரு ஊர் இருக்கு. இங்க ஒரு சின்ன சிவன் கோவில் இருக்கு. சிவபெருமானோட பேரு பரஞ்சோதீஸ்வரர், அம்பாளோட பேரு ஞானாம்பிகை. இந்த ஸ்தல வரலாறை நம்ம படிக்கும்போது ஒரு கதை ஒண்ணு சொல்றாங்க. அந்த கதையை வந்து நம்ம விலாவரியா பார்க்கலாம். இந்த ஊர் எப்படி உருவானுச்சு, இந்த ஸ்தலம் எப்படி உருவானுச்சு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். ஒரு முறை கைலாயத்துல சிவபெருமான் தியானத்துல இருந்தபோது பிரம்மா, விஷ்ணு, இந்திரன் இந்த மாதிரியான தேவர்கள்லாம் சிவன் கிட்ட வந்து, இறைவா, பரம்பொருளே, நாங்க நாள்தோறும் உங்களை வந்து தரிசித்து பூஜை பண்ணிட்டு இருக்கோம். இருந்தாலும் உங்களோட யதார்த்தமான வடிவாகிய பரஞ்சோதி தரிசனத்தை எங்களுக்கு காட்டி அருளணும் அப்படின்னு சொல்லி வேண்டிக்கிட்டாங்களாம். அதுக்கு சிவபெருமான் வந்து, அதுக்கு என்ன, பூமியில வில்வவனத்துல நான் அரூபமா இருக்கேன், நீங்க அங்க போய் என்னை பூஜித்தாலே போதும், பரஞ்சோதி தரிசனம் தானா கிடைக்கும் அப்படின்னு சொல்லி அருள் பாலிச்சாராம். அதன்படி அங்க தேவர்கள்லாம் கீழே பூமிக்கு வந்து வில்வவனத்தை கண்டுபிடிச்சு அங்க இருந்த வில்வ மரத்தடியில ஒரு சிவலிங்கத்தை பிரதிஷ்டை பண்ணி அதுக்கு பூஜை செய்ய குளமும் உண்டாக்கி சிவ பூஜை பண்ணிட்டு வந்தாங்களாம். சிவபெருமான் அப்படின்னாலே நமக்கு தெரியும், பல சோதனைகளை குடிக்கக்கூடிய ஒருத்தர் தான். சோதனைகள் நிறைய கொடுத்து அதுக்கப்புறம் வந்து அந்த சோதனைகள்ல நம்ம தேர்ச்சி பெற்றாதான் நமக்கு அருள் பாலிக்கவே செய்வாரு. அந்த மாதிரி ஒரு கடவுள். இப்போ சிவபெருமான் என்ன பண்றாரு அப்படின்னா, இவங்களோட பூஜையும் சோதனை பண்ண விரும்பி நிறைய சோதனைகளை கொடுக்குறாரு. எப்படி கொடுக்குறாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, முதல்ல ஒரு தேவகன்னியையும் அதுக்கப்புறம் மகாகாளி வீரகாளியையும் அனுப்பி கடைசியா தானே ஒரு வயதானவர் வேடத்துல தோன்றி பூஜைக்கு இடையூறு பண்றாரு. இதையெல்லாம் தேவர்கள் என்ன பண்றாங்க அப்படின்னா, கண்டுக்காம பூஜையை அவங்க பாட்டுக்கு நடத்திட்டே இருக்காங்க. இவங்களோட மன உறுதியை மெச்சிய இறைவன் என்ன பண்றாரு அப்படின்னா, ஆவணி மாதத்துல சோமவாரத்துல இத்தலத்துல தேவர்கள் விரும்பிய பரஞ்சோதி தரிசனம் காட்டினார் அப்படிங்கிற ஒரு வரலாறு இருக்கு. இதுக்கப்புறம் இந்த தரிசனத்தை பார்க்கறதுக்கு பார்வதி, லக்ஷ்மி, சரஸ்வதி, விநாயகர், முருகன் இந்த மாதிரி எல்லா கடவுள்களும் வந்து இந்த கோவில்ல வழிபாடு செஞ்சிருக்காங்க. இந்த தலத்துல இருக்க இறைவன் வந்து சுயம்பு மூர்த்தியா நமக்கு அருள் பாலிக்கிறாரு. இந்த தலத்துக்கு இன்னொரு பேரும் இருக்கு. அது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆதி வில்வவன கஷேத்திரம் அப்படின்னு சொல்லப்படுது. விநாயகர், தண்டபாணி, பலிபீடம், நந்தி முதலிய திருமேனிகளும் இங்க இருக்கு. பக்கத்துல அம்பாள் சன்னதி இருக்கு. நேரே மூலவர் தரிசனம். லக்ஷ்மி, சரஸ்வதி, கௌதமர், அகத்தியர், ராமர், லக்ஷ்மர் எல்லாருமே வழிபட்ட ஸ்தலம் இந்த ஸ்தலம்.
மண்டபத்து முன்னாடி கொடிமரமும் நந்தியும் இருக்காங்க. கோஷ்ட மூர்த்திகளான தட்சிணாமூர்த்தியும் லிங்கோத்பவரும் துர்க்கையும் நமக்கு அருள் பாலிக்கிறாங்க. இந்த கோயில்ல சிவகுமார மௌனசுவாமி அப்படிங்கிற ஒரு துறவி வந்து 1958ல திருப்பணி செஞ்சிருக்காரு. 1961ல இங்க கும்பாபிஷேகம் நடந்திருக்கு. அதுக்கான ஒரு பெயர் பலகையும் அந்த கோவில்ல அங்க பொறிச்சிருக்காங்க. தஞ்சைவாணன் கோவை பாடிய பொய்யாமொழி புலவர் பிறந்த ஊர் தான் இது. இந்த தலம் சுந்தரர் திருவாக்கில் இடம்பெற்றுள்ள பாண்டிய நாட்டு வைப்பு தலம் அப்படிங்கன்னு சொல்லப்படுது. புலமையில சிறந்து விளங்க நினைக்கிறவங்க இங்க வந்து வழிபாடு செய்யுங்க. கண்டிப்பா அவங்களுக்கு வெற்றி கிடைக்கும். சருமம் சம்பந்தப்பட்ட நோய் உள்ளவங்க இந்த குளத்துல நீராடி இறைவனை வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னா விரைவில் குணமாகும் அப்படிங்கிற ஒரு பெரிய நம்பிக்கையும் இருக்கு. இந்திராணி, ராமர், லக்ஷ்மணர், அனுமர், அகத்தியர், கௌதம முனிவர் இந்த மாதிரி யோகிகள் தரிசிச்சதுக்கு அப்புறம் பிற்காலத்துல மாறன், மறைவாணன், தஞ்சைவாணர் போன்ற அரசர்களும் தரிசனம் பண்ணியிருக்காங்க இந்த கோவில்ல. இந்த கோவில் எங்க இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, சிவகங்கையிலிருந்து பேருந்து வசதி கூட தஞ்சாவூருக்கு நிறையவே இருக்கு. அதனால ஒரு முறை போய் தரிசனம் பண்ணிட்டு வாங்க. உங்களுக்கு சர்ம பிரச்சனை இருந்தாலும் சரி, இல்லைனாலும் சரி, இந்த இறைவனை சுயம்பு மூர்த்தியை போய் தரிசனம் பண்ணிட்டு வாங்க. இறைவனோட அருள் உங்க எல்லாருக்கும் கிடைக்கணும்னு நான் நம்புறேன். மீண்டும் ஒரு பதிவுல உங்களை சந்திக்கிறேன். வேற ஏதாவது தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, எனக்கு சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.